கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யாத்திராகம புத்தகம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால், நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். இந்த யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனம் பல நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டு கடைசியில அந்த வசனம் முடிகின்ற போது, நானே உன் பரிகாரியான கர்த்தர், அதாவது எகிப்திற்கு வியாதிகளில் ஒன்றை கூட நான் உங்களுக்கு வரப்பண்ணேன், எகிப்திற்கு வந்தது போல உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன். அப்போ வியாதிகள், தொல்லைகள், உபத்திரவங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு அணுகக்கூடாது என்றால் அந்த வசனத்தின் துவக்கத்திலே நிபந்தனையான வார்த்தைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன வார்த்தை அப்படின்னா, அவருடைய சத்தத்திற்கு கவனமாய் செவி கொடுக்க வேண்டும், செம்மையான அவருடைய பார்வைக்கு செம்மையான காரியங்களை செய்ய வேண்டும், நியமங்களை செய்ய வேண்டும், அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் சொல்லிய பிறகுதான் உன் பரிகாரியாகிய கர்த்தர் நானே, உன்னை குணமாக்குகின்ற தேவன் நானே என்று சொல்லுகிறார். இதற்கு யெகோவா ரப்பா என்று பெயர். எபிரேய மொழியிலே யெகோவா ரப்பா அப்படி என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த யெகோவா ரப்பா பழைய ஏற்பாட்டிலே இந்த யாத்திராகம புத்தகத்திலே இடம்பெறுகிறது போல, இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையிலே 3 ஆண்டு காலம் ஊழியம் செய்கின்ற போது குணப்படுத்துகின்ற பணியை மிக மிக சிறப்பான பணியாய் அமைந்தது. அதில் எவ்வளோ மக்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், 38 வருடமாய் படுக்கையில் இருந்தவனுக்கு சுகத்தை கொடுத்தவர், 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு சுகத்தை கொடுத்தவர், நடக்க முடியாதவர்கள், பேச முடியாதவர்கள், பார்க்க முடியாதவர்கள், இவர்களெல்லாம் இயேசுவினிடத்திலே வந்தபோது அவர்கள் சுகம் பெற்றுதான் கடந்து சென்றார்கள் என்பதை திருமறை 4 நற்செய்தி நூல்களிலே நற்செய்தியாளர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இயேசு பற்றி அவருடைய ஊழியத்திலே சுகம் கொடுத்ததை. இந்த யெகோவா ரப்பா குணமாக்குகின்ற தேவன் நானே, இந்த பெயர் இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழியத்திலும் பின்தொடர்ந்ததை பார்க்க முடிகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, குணமாக்குகின்ற தேவன், நம்மை சுகப்படுத்துகிற தேவன் நம்மோடு வாழ்கிறார், நம்மை வழிநடத்துகிறார். அவர் சுகம் கொடுக்க வேண்டும், நம்மை வழிநடத்த வேண்டும், நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும், நம்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அவருடைய சத்தத்திற்கு கவனமாய் செவி கொடுத்து செம்மையானவைகளை செய்து அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய நியமங்களின்படி நடக்க வேண்டும். இப்படிப்பட்ட வார்த்தையில நிலைத்திருங்கள். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.